இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ஐநா மனித உரிமை பேரவை கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம். இலங்கைக்கு மீண்டும் கால நீடிப்பு. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் இன்று திங்கட்கிழமை ஆரம்பமாகின்றது. முதல் நாளிலேயே இலங்கை விவகாரம் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இதனிடையே இலங்கை தொடர்பான 51(1) தீர்மானத்தை மேலும் ஒரு வருடத்துக்கு நீடிப்பதற்கு வாய்ப்பு உள்ளதாக அறிய கிடைத்திருக்கின்றது. பொது வேட்பாளரின் கூட்டத்தில் பெருந்திரளான மக்கள் பங்கேற்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. உலகின் பிரதான சுற்றுலா தலமாக மட்டக்களப்பை நாம் மாற்றுவோம், ஜனாதிபதி ரணில் உறுதி. தென்னிலங்கைக்கான வாக்கு எம் தலையில் நாமே போடும் மண், தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன். தென்னிலங்கையின் 3 ஜனாதிபதி வேட்பாளர்களும் அளிக்கின்ற வாக்கானது எமது தலையில் மண்ணை நாமே அள்ளிக்கொண்டு கொட்டுவதற்கு சமனாக இருக்கும் என்பதற்கு மாற்று கருத்து இல்லை என்று தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு அதிகாரம் பெற ரணில் வெற்றி பெற வேண்டும், பிள்ளையான் தெரிவிப்பு. வீரர்களின் போர் துடுப்பாட்டம் சமநிலையில் நிறைவடைந்தது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தமிழ் மக்களின் ஒற்றுமையை வெளிக்காட்டும் சந்தர்ப்பம் இது, செல்வம் அடைக்கலநாதன் எம்பி. நாம் ஒற்றுமையாக இருக்கின்றோம் என்பதை காட்டும் சந்தர்ப்பமே இந்த ஜனாதிபதி தேர்தல். அதனை வெளிப்படுத்தவே தமிழ் பொது வேட்பாளர் அவருக்கு அளிக்கும் ஆதரவே நாம் ஒரு தனி இனம், தேசிய இனம் ஒன்றாக இருக்கின்றோம் என்பதை உலகத்துக்கு வெளிப்படுத்தும் செய்தி. இதனை எல்லோரும் சேர்ந்து உருவாக்க வேண்டும். இவ்வாறு ரெலோ தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அன்றகுமார அரசமைப்பை உருவாக்க இடமளியோம் விமல் வீரவன்ச சொல்கிறார். போரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்க செய்துள்ளேன் விஜயதாச ராஜபக்சே என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். ஜனாதிபதி தெரிவானதும் பாராளுமன்றம் கூட்டப்படும். ஜனாதிபதி தெரிவின் பின்னரே இனி பாராளுமன்றம் கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிகளுடன் இருவர் கைதாகினர். போதைப் பொருட்களுடன் 652 சந்தேக நபர்கள் கைது. நாட்டில் நேற்று நள்ளிரவு வரையான 24 மணித்தியாலத்தில் போதைப்பொருள் குற்றம் சார்ந்து 652 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கணவனை இரும்பு கம்பியால் அடித்துக் கொன்ற மனைவி. ரயில் பயணிகளின் சொத்துக்களை திருடியவர் போலீசாரால் கைது. மடிக்கணினிகள், தொலைபேசிகள் மீட்பு. மன்னார் இளைஞர் கட்டுநாயக்கவில் நேற்று கைது. வெவ்வேறு விபத்துகளில் 4 உயிரிழந்தனர். நாட்டின் வெவ்வேறு இடங்களில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற விபத்துகளினால் 4 உயிரிழந்துள்ளனர். அன்றகுமாரவுக்கு ஆதரவாக கிளிநொச்சியில் பிரச்சாரம். ஆய்ச்சியமலை தூய சதாசாயக அன்னையின் திருவிழா நிறைவு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அரியநேத்திரனின் பரப்புரையில் தேர்தல் கண்காணிப்பாளர்கள். வங்கக்கடலில் தாழமுக்கம் சூறாவளியாக மாற்றம் என்கிறதான ஒரு செய்தி. மாட்டு வண்டி சவாரி என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ரத்தினக்கல் அகழ்ந்தவர் கைது. தேர்தல் விதிமுறை மீறல்கள் 2863 முறைப்பாடுகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நேற்று முன்தினம் மட்டும் 209 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன்படி தேர்தல் முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 2863 அதிகரித்துள்ளது. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். வெளிநாட்டு முதலீடுகள் குறித்து திமுக நேற்று விளம்பரங்கள். பாமக தலைவர் அன்புமணி சாடல். ஆன்மீக பேச்சாளர் மகாவிஷ்ணு கைது. 5 பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு என்கிறதான ஒரு செய்தி. மகாவிஷ்ணு நிகழ்த்தியது சனாதன சொற்பொழிவு. துரை வைகோ எம்பி என்கிறதான ஒரு செய்தி. யானை முகத்தோனுக்கு யானைகள் விசேட பூசை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. உச்சி பிள்ளையாருக்கு பிரமாண்ட கொழுக்கட்டை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. திமுகவின் நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். தேர்தல் பரப்புக்கு மத்தியில் தையிட்டி விகாரை காணியை சுவீகரிப்பதற்கு வரைபடம். ஜனாதிபதி தேர்தல் பரப்புரை தீவிரமடைந்துள்ள நிலையில் தையிட்டி விகாரைக்கான காணியை சுவீகரிக்க நில அளவீடு செய்து வரைபடமும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என்று தெரியவந்துள்ளது. செம்மணி படுகொலையின் 28வது ஆண்டு நினைவேந்தல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கார் வேனை அடித்து நொறுக்கி அவற்றுக்கு தீயும் வைத்த நபர்கள். வேன் கார் என்பவற்றை அடித்து நொறுக்கியதுடன் அவற்றுக்கு தீயும் வைத்துவிட்டு வன்முறை குழுவை சேர்ந்த இருவர் தப்பி சென்றுள்ளனர். ஏற்றுமதியாளருக்கான காலக்கெடு நீடிப்பு என்கிறதான ஒரு செய்தி. சீன CID அதிகாரிகள் இலங்கைக்கு வந்துள்ளனர். சீனர்கள் உட்பட வெளிநாட்டு பிரஜைகளை உள்ளடக்கிய இணையவழி நிதி மோசடிகள் அதிகரிப்புக்கு எதிரான குற்றப்புலனாய்வு பிரிவு முன்னெடுத்துள்ள விசாரணைகளுக்கு உதவுவதற்காக சீனாவின் சிறப்பு குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் வருகை தந்துள்ளனர். சிறுமி துஷ்பிரயோகம், இளைஞர் மீது முறைப்பாடு. ரணில் ஜனாதிபதியான பின்னர் பாராளுமன்றம் கலைக்கப்படாது, கல்வி அமைச்சர் சுசில் யாழில் தெரிவிப்பு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்ததன் பின்னர் பாராளுமன்றத்தை கலைக்கப் போவதில்லை. ஏனெனில் பொருளாதார மீட்சிக்காகவும் சமூக கட்டமைப்பின் முன்னேற்றத்துக்காகவும் எடுத்துள்ள தீர்மானங்களை முன்னெடுக்க தற்போதைய அரசாங்கம் தொடர வேண்டும் என்று கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். தேர்தலில் ரணில் வெற்றி பெற்று தமிழரின் பிரச்சனையை தீர்ப்பார், இது மாவையின் எதிர்பார்ப்பு என்கிறதான ஒரு செய்தி. மாகாண சபை முறைமையை மீண்டும் பலப்படுத்துவேன், யாழில் ஜனாதிபதி ரணில் உறுதி. தெற்கு வடக்கு மக்களை ரணிலை ஒரே கண்ணோட்டத்தில் பார்த்தார், அமைச்சர் நிமால் சொல்கிறார். பாதி பெற்றவாறு கருத்து சுதந்திரம் கணிக்கப்படுதல் வேண்டும் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தமிழரசு கட்சியின் குழு ஒன்று ரணிலுடன் தனியாக சந்திப்பு. சசிகலா ரவிராஜ் உள்ளிட்ட தமிழரசு கட்சியை சேர்ந்த சிலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து பேசியுள்ளனர். சஜித்துடன் ரகசிய ஒப்பந்தம் எதையும் நான் செய்யவில்லை, சுமந்திரன் எம்பி தெரிவிப்பு. சஜித் பிரேமதாசவுடன் எந்தவிதமான ரகசியமான ஒப்பந்தத்தையும் செய்யவில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார்.
தமிழ் எம்பிக்கள் அரசுடன் இணைந்தால் போலீஸ் துறை அதிகாரத்தை பெறலாம், கிழக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமான். இனவாதத்தை தூண்டியமைக்காக ரணிலே மன்னிப்பு கேட்க வேண்டும் அனுரகுமார சொல்கிறார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற பிரசார கூட்டத்தில் இனவாதத்தை தூண்டியதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரசமைப்பு பாதுகாக்கும் ஆட்சியை முன்னெடுப்போம், ஜனாதிபதி வேட்பாளர் சஜித். உடல்நலக்குறைவால் அனுரகுமார பாதிப்பு, ரில்வின் சில்வா தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. எங்களை மறந்த ரணிலுக்கு எமது பலத்தை காட்டுவோம், மொட்டு கட்சி சொல்கிறது. ஜனாதிபதி ரணிலின் உயிருக்கு ஆபத்து, துப்பாக்கி ரவையுடன் இளைஞன் கைது, மட்டக்களப்பில் பரபரப்பு, தீவிர விசாரணை. மட்டக்களப்பு கிரானில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்ட தேர்தல் பிரசார கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்ற நிலையில் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீசார் இளைஞர் ஒருவரை துப்பாக்கி ரவையுடன் கைது செய்துள்ளதாக சந்திவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர். கவிஞரின் ஆவணப்படுத்தல் முன்னோட்டம் வெளியீடு என்கிறதான ஒரு செய்தி. கஞ்சாவுடன் கைதானவருக்கு மறியல். வாக்கு சீட்டை படமெடுத்த இலங்கை போக்குவரத்து சபை சாரதி கைதானார். 60 மீட்டர் ஓட்ட போட்டியில் மாணவனுக்கு தங்கப்பதக்கம். தேர்தல் காலத்தில் உரிமைகளை மீறினால் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யலாம், இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல், 50 பேர் பலி, 300 பேர் படுகாயம். கட்டுமானங்கள் தரைமட்டம், அகதிகள் முகாம் பகுதியிலிருந்து வெளியேறிய இஸ்ரேல் படையினர். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த முடியும், இந்தியாவால் மட்டும்தான் முடியும், இத்தாலி பிரதமர் மெலோனி நம்பிக்கைங்கிறதான ஒரு செய்தி. பழங்குடியினர் மோதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், பாப்பரசர் பிரான்சிஸ் வேண்டுகோள். விண்வெளி வீரர்களின்றி பூமிக்கு வந்த ஸ்டார் லைனர் என்கிறதான ஒரு செய்தி. வியட்நாமை புரட்டி போட்ட யாகி சூறாவளி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாயிருக்கின்றது. உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். இருதய சத்திர சிகிச்சைக்காக 50,000 நோயாளர்கள் காத்திருப்பு, இறப்பு அதிகரிக்கலாம் என மருத்துவர் சங்கம் எச்சரிக்கை. கொழும்பு தேசிய மருத்துவமனையில் இருதய சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்த வேண்டிய 5000 நோயாளிகள் 2028ஆம் ஆண்டு வரை காத்திருப்பு பட்டியலில் உள்ளனர் என்று மருத்துவ மற்றும் சிவில் உரிமைக்கான மருத்துவர் சங்கம் தெரிவித்துள்ளது. பரீட்சை நடக்கும் நாளில் பிரசாரங்கள் வேண்டாம், பரீட்சைகள் ஆணையாளர் கோரிக்கைங்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. தேசிய மக்கள் சக்தியின் பணிமலை தாக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததும் உள்ளூராட்சி தேர்தல் நடக்கும், தேர்தல்கள் ஆணைக்குழு. ரூபா 3 கோடி தங்கம் கடத்தியவர் கைது. வாக்குப்பெட்டி எடுத்து செல்வோருக்கு ஆயுதம் தாங்கிய போலீஸ் பாதுகாப்பு. விசா கட்டுப்பாட்டை நீக்கியது தன்சானியா என்கிறதான ஒரு செய்தி. மின் இணைப்பு பெறுவதற்கு வரி இலக்கம் கட்டாயமானது. புதிதாக மின் இணைப்புகளை பெறுவோர் வரி இலக்கத்தை கட்டாயம் பெற வேண்டும் என்று உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. தலதா அத்துக்கோரள ரணிலுக்கு ஆதரவு. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். உலக தொழில் சந்தைக்கு ஏற்ப எமது கல்வி முறை மாற்றப்படும், ஜனாதிபதி வேட்பாளர் நாமல். உலக தொழில் சந்தைக்கு ஏற்ற வகையில் எமது நாட்டின் கல்வி முறை மாற்றியமைக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்காத அமைச்சர்கள் எம்பிக்களுக்கு நெருக்கடி, பதவியை பறிக்க வேண்டாம் என்று கோரிக்கை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்காத அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்திலிருந்து விலகிச் செல்லுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அரியநேத்திரனுக்கு ஆதரவாக வவுனியாவில் பிரசார கூட்டம். வாக்காளர் அட்டையை விநியோகித்த தபால் ஊழியரை தாக்கியவர் கைது என்கிறதான ஒரு செய்தி. கம்போடியாவில் பணிபுரிந்த இலங்கை இளைஞன் மரணம். நாவலின் பிரசார கூட்டத்திற்கு விளையாட்டு துப்பாக்கியுடன் வந்த இரு இளைஞர்கள் கைது. நோயாளிகள் பாதுகாப்பு திட்டங்களுக்காக மன்னார் மருத்துவமனைக்கு சிறப்பு விருது என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி, ரணில் அனுர வடக்கில் கருத்து மோதல், இனவாத கருத்தை விதைக்கிறார் அனுர, ரணில் குற்றச்சாட்டு, இனவாதத்தை தூண்டியவர் ரணில், அனுரகுமார பதிலடி போன்ற செய்திகள் பிரதான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் வெற்றி பெற வேண்டும், சந்திப்பை அடுத்து மாவை, காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் ஜெனீவா பயணம், இந்தியாவிலிருந்து 3 மில்லியன் முட்டைகள் என்கிற செய்தி, இதன் பிற்பாடு 40 ரூபாய்க்கு முட்டை வழங்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அனுரவின் கருத்தில் இனவாதம் இல்லை, அவர் இனவாதியும் அல்ல, ரணிலின் கருத்துக்கு சுமந்திரன் மறுப்பு என்கிற ஒரு செய்தி. வாக்குச்சீட்டை புகைப்படம் எடுத்த சாரதி கைது, வட்டியில்லா கல்விக்கடன் அமைச்சரவை அனுமதி, கடலில் சுயவினமுற்ற மீனவர் உயிர் இழப்பு, ரணிலுக்கு ஆதரவாக மோட்டார் சைக்கிள் பேரணி, 6 போலீசாரால் கைது போன்ற செய்திகள் இன்றைய முன்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, தங்க பிஸ்கட்டுகளுடன் இந்திய வர்த்தகர் கட்டுநாயக்கவில் கைது என்கின்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. முதன்முறையாக சாம்பியன் பட்டம் வென்றார் சபலெங்கா அமெரிக்கா ஓபன் டென்னிஸில் என்கிறவாறு ஒரு செய்தியும் இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, ஆதரவு வழங்காத அமைச்சர்களை விலக்க ஜனாதிபதி முடிவு என்கின்ற ஒரு வினாக்குறியுடன் ஒரு செய்தி அமைந்திருக்கிறது. எனக்கு இயலும் ஸ்ரீலங்கா, மற்றவர்களுக்கு இயலாதது, நெல்லியடியில் ஜனாதிபதி ரணில் என்கிற செய்தி. ரணிலுடன் கைகோத்தார் தலதா அத்துக்கோரள என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. கலாநிதி அன்னலட்சுமி சின்னத்தம்பி நினைவு நாளும் நினைவு பேருரையும் நாளை மறுதினம் புதன்கிழமை காலை 8:45 மணி அளவில் சுன்னாகம் சபாபதி பிள்ளை வீதியில் அமைந்துள்ள வாழ்வக செல்லா மண்டபத்தில் நிலைய தலைவர் ஆறுமுகம் ரவீந்திரன் தலைமையில் இடம்பெற உள்ளதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அது முக்கிய செய்தியாக காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, பிரசார கூட்டத்தில் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் என்கிற செய்தி, அனுரவுக்கு ஆதரவாக கிளிநொச்சியில் பிரசாரம், வாக்குச்சீட்டு அச்சிடும் பணி 50% நிறைவடைந்ததாக ஒரு செய்தி, விலங்கு விஷநோய் தடுப்பூசி யாழ் மாநசபை எல்லைக்குள் அமைந்துள்ள கொழும்புத்துறை பொது சுகாதார பரிசோதகர் பிரிவுக்குட்பட்ட வளர்ப்பு நாய்களுக்கு இலவசமாக விலங்கு விஷ நோய் தடுப்பூசி கீழ்வரும் இடங்களில் வைத்து ஏற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று அது தொடர்பான தகவல்களுடன் இங்கே அந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது.
ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது வன்முறை கும்பலினால் அடித்துடைத்து தீயிடப்பட்ட வாகனங்கள் என்கிறவாறு ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்த்தால் புலமைப்பரிசில் பரீட்சையின் போது ஒலிபெருக்கி மூலம் பிரசாரங்களை மேற்கொள்ள வேண்டாம், பரீட்சை திணைக்களம் அவசர கோரிக்கை. சிமெந்துக்கான செஸ் வரி குறைப்பு, புதிய மின் இணைப்பிற்கு வரி இலக்கம் கட்டாயம், உள்நாட்டு வரி திணைக்களம். ரணிலின் தேர்தல் கூட்டம் துப்பாக்கி ரவையுடன் சிக்கிய இளைஞன் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது சைத்திற்கான ஆதரவு தமிழர்களுக்கான துரோகம், அங்கஜன் எம்பி சுட்டிக்காட்டு போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை உட்பக்கத்தில் பார்க்கின்ற பொழுது உலக செய்திகள் பக்க செய்திகளாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மணிப்பூரில் மீண்டும் வெடித்தது வன்முறை, ஐவர் உயிரிழப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. சீனாவை உலுக்கிய ஜாகி புயல், இருவர் உயிரிழப்பு, 92 பேர் காயம் என்கிற செய்தி. உக்ரைனின் தாக்குதலில் பற்றி எரியும் ரஷ்ய ஆயுத களஞ்சிய சாலை, ரஷ்யாவில் அவசர நிலை பிரகடனம் என்கிற செய்தி. ரஷ்யா செல்கிறார் அஜித் டோவல், ரஷ்ய உக்ரைன் போரில் திருப்பம் ஏற்பட வாய்ப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. உக்ரைன் மீது உக்கிர தாக்குதல், 50 பேர் உயிரிழப்பு, 300 பேர் படுகாயம் என்கிற செய்தி. மத வன்முறைக்கு எதிராக ஒன்றுபட வேண்டும் போப் பிரான்சிஸ் அழைப்பு போன்ற செய்திகளும் உலக செய்திகள் பக்கத்தில் காணப்படுகிறது. இருதய சத்திர சிகிச்சை காத்திருப்பு பட்டியலில் 5000 நோயாளிகள் என்கிற செய்தி. தேர்தல் வன்முறைகள் குறைவு, தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. வாக்குப்பட்டியலுக்கு உச்ச பாதுகாப்பு, ஆயுதம் தரித்த போலீசார் கடமையில். பேண்ட் இசை போட்டி மன்னார் புனித சவேரியார் கல்லூரி முதலிடம். சட்டவிரோத மணல் கடத்தல் 6 டிப்பர்களுடன் சாரதிகளும் கைது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு இரு சிறப்பு விருதுகள் போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு சட்டத்தினூடாக நியாயத்தை பெற்றுக் கொடுப்பேன், ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ உறுதி. ரணில் அனுரடியில் வலுவானதாக உள்ளது விமல் வீரவன்ச காட்டம். கல்வி முறைமை மாற்றப்படும் நாமல் தெரிவிப்பு. யுத்தத்தை விட கொடியது பொருளாதார நெருக்கடி, பிரதமர் தினேஷ் குணவர்த்தன போன்ற செய்திகள் காணப்படுகின்றன. ஏனைய உட்பக்க செய்திகளும் பார்க்கின்ற பொழுது சண்டிலிப்பாயில் இன்று உணவு திருவிழா என்கிற செய்தி. அனுரவின் செயலாளராக விரும்புகிறார் ரணில் சயித் சாடல். தேர்தலை புறக்கணிக்க நாவற்குழியில் பிரச்சாரம். வட்டுவில் வாகன விபத்து, இளைஞன் படுகாயம். சிற்பனையில் இன்று தேர். வேலணை மேற்கு சிற்பனை முருகன் ஆலயத்தில் தேர் திருவிழா என்று இடம்பெறவுள்ளது. நாளை தீர்த்தோற்சவம் நடைபெறும். செம்மலை கிணற்றில் விழுந்த யானைக்குட்டி என்கின்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது.
யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் நேற்று பிற்பகல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செனா கஜேந்திரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் இந்நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது அவர்கள் துண்டு பிரசுரங்களை வழங்கி மக்களுக்கு தமது நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்தியிருந்தனர். அதாவது ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு கூறி யாழ்ப்பாணத்தில் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையிலே அது இந்த செய்தி இவ்வாறு அமைந்திருக்கிறது. யார் அதை பிரச்சாரம் செய்ததாக. இது வலம்புரியினுடைய முக்கிய செய்திகள். அடுத்து உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். அன்ரவின் புதிய அரசமைப்பு நாட்டை பிரிக்கப் போகின்றது, சிங்களவர்களை உசுப்பேத்துகிறார் விமல் வீரவன்ச. ரணில் அனுரடியில் அரசியல் இன்று வலுவானதாக காணப்படுகின்றது. நல்லாட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட நாட்டை பிரிக்கும் ஒருமித்த நாடு என்ற புதிய அரசமைப்பை உருவாக்குவதாக ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தனது கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். பாடசாலைகளை மூடுவதா இன்னமும் இறுதி முடிவில்லை. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவது தொடர்பாக இன்னும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அன்ரவின் பிரத்யேக செயலரே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இப்படி சொல்கிறார் சஜித் பிரேமதாச. ஜேவிபியினர் கொலைகாரர்கள் சொல்கிறார் ரணில். பல்கலைக்கழக உபவேந்தர்களையும் விரிவுரையாளர்களையும் ஜேவிபி கொலை செய்துள்ளது. அவர்களின் நடவடிக்கைகளினால் இந்நாட்டில் கல்வித்துறையில் 10 வருட பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இந்த அழிவை ஜேவிபி செய்யாமல் இருந்திருந்தால் இன்று எமது நாட்டில் சிறந்த கல்வி முறை இருந்திருக்கும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ரணிலின் சீன பயணத்துக்கு 6.2 மில்லியன் ரூபாய் செலவு, 12 நாடுகளுக்கு மொத்தம் 18 கோடி ரூபாய் என்கிறதான ஒரு செய்தி. கோப்பாயில் வன்முறை கும்பல் ஒன்று இரவு நேரத்தில் அட்டகாசம், பெண்ணுக்கு காயம். வடக்கில் இனவாதத்தை தூண்டியவர் ரணிலே, அனுரகுமார பதிலடி. இனவாதத்தை தூண்டியமைக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களால் சகோதரர்களிடையே முறைப்பாடு, நெல்லியடி போலீசில் முறைப்பாடு. நெல்லியடியில் உள்ள விளையாட்டு மைதானத்தை ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைக்கு பெற்றுக் கொண்டமை தொடர்பில் பிரபல வர்த்தகர்களான சகோதரர்களுக்கு இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. தமிழர் தேசத்தில் விகாரைகளை கட்டுவதற்கு தீர்மானித்தவரையா ஆதரிக்கப் போகிறீர்கள்? கிழக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமான் கேள்வி. ரணிலின் பரப்புரை மேடையில் கிழக்கு ஆளுநர் தொண்டமான் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சொற்சமர் வீச்சில் ரணில், அனுர, சஜித் அனல் கக்கும் அரசியல் மேடைகள். ஜனாதிபதி தேர்தல் போட்டியில் மும்முனை கட்டமைப்புக்குள் இருக்கும் பிரதான வேட்பாளர்கள் மூவரும் தற்போது கடும் சொற்போரில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அரசியல் களம் அனல் கக்குகின்றது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அனுரவும் நல்லவர் கூறுகிறார் சுமந்திரன். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் இனவாதத்தை அடிப்படையாக கொண்ட கருத்தை வெளியிடவில்லை, மாறாக ஊழலற்ற அரசாங்கம் என்ற மாற்றத்தை கூறுகின்றார். இந்த முயற்சியில் நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவின் பக்கம் நிற்கின்றோம், அதனை ஆதரிக்கின்றோம். இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
ரணிலின் காலை வாரும் பெரமுன ஆதரவு அணி. ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அவருக்கு ஆதரவளித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினர்களுக்கும் இடையில் முருகல் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவாகின்றன. வேகமெடுக்கும் பரப்புரைகள் என்கிறதான ஒரு செய்தி. தேர்தலுக்காக செலவிடும் பாதாள குழு தலைவர்கள் கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. வெளிநாடுகளில் தலைமறைவாக வாழ்ந்து வரும் பாதாள உலக குழு தலைவர்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக பல கோடி ரூபாய் பணத்தை செலவிட தொடங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அனுரகுமாரவுக்கு திடீர் சுயநம் என்கிறதான ஒரு செய்தி. விவாதம் பிசுபிசுப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தேர்தல் முறைப்பாடுகள் தீர்வு வழங்க நடவடிக்கை. நாடாளுமன்ற தேர்தல் வெகு விரைவில். ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு டிசம்பர் மாதம் அளவில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்குரிய இயலுமை உள்ளது என தேர்தல் ஆணைக்குழு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. புதிய மின் இணைப்பு வரி இலக்கம் கட்டாயம். விசா கட்டுப்பாடுகளை நீக்கியது தன்சானியா. இலங்கைக்கு 20 வருடங்களுக்கு மேலாக விதிக்கப்பட்டிருந்த விசா கட்டுப்பாடுகளை தன்சானியா நீக்கியுள்ளது. தன்சானியா அரசாங்கத்துடனான விரிவான உயர்மட்ட பேச்சின் பின்னர் இலங்கை பரிந்துரை விசா பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. பலத்த பாதுகாப்பில் வாக்குப்பெட்டிகள் என்கிறதான ஒரு செய்தி. தேங்காய் விலை சடுதியாக அதிகரிப்பு. வாக்கு சீட்டுகள் அச்சிடல் அடுத்த வாரத்தில் நிறைவு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு இசை போட்டி விருது. உடமையில் கஞ்சா, சந்தேக நபர் கைது. டெங்கு அபாயம், மக்கள் அவதானம். எமக்கான நீதிக்கு குரல் கொடுப்போம், காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம் தெரிவிப்போம். காணாமலாக்கப்பட்ட எமது உறவுகளை நாங்கள் கடந்த 15 வருடங்களாக வீதியில் இறங்கி போராடி வருகின்ற நிலையில் இதுவரை எந்த ஜனாதிபதியும் எங்களுக்கு தீர்வை பெற்றுத்தரவில்லை. எனவே இம்முறை இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எமக்கான நீதியை பெற அணிதிரண்டு குரல் கொடுப்போம் என்கிறதான ஒரு செய்தி. 2 விருதுகளை தனதாக்கிய மன்னார் மருத்துவமனை. இந்திய மீனவர்கள் கைது, தமிழகத்தில் போராட்டம். தேசிய மக்கள் சக்தி கிளிநொச்சியில் பரப்புரை என்கிறதான ஒரு செய்தி. விஸ்தரிக்கப்பட உள்ள காங்கேசன் துறைமுகம் இந்தியாவால் $65 மில்லியன். காங்கேசன் துறைமுகத்தை விஸ்தரிப்பதற்காக இந்தியா 65 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் வன்முறை இம்முறை குறைவு. காலக்கெடு தளர்வு. பொருட்கள் இறக்குமதியாளர்களுக்கு தமது ஏற்றுமதி வருமானத்தை இலங்கை ரூபாவாக மாற்றுவதற்கு வழங்கப்பட்டுள்ள காலக்கெடுவை இலங்கை மத்திய வங்கி தளர்த்தியுள்ளது. வேட்பாளர்களுக்கான ஆதரவு 30% என்கிறதான ஒரு செய்தி. நெருக்கடியில் தெரித்தோடியோர் பொறுப்பேற்க அருகதையற்றோர் ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. நாடு நெருக்கடியில் இருந்த போது பொறுப்பேற்காது விட்டோடியவர்களுக்கு நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்கும் உரிமை இல்லை. நாட்டின் எதிர்காலத்தை சிந்திப்பவர்களை பொறுப்பேற்க முடியும். இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தொழிற்சந்தைக்கேற்ற புதிய கல்வி முறைமை நாமல் தெரிவிப்பு. சட்டத்தின் முன் சமத்துவம் அன்று தெரிவிப்பு. நாய்களுக்கான விசர் நோய் தடுப்பூசி என்கிறதான ஒரு செய்தி. வீடு வீடாக செல்லும் பரப்புரைக்கு தடை. தேர்தல் பிரசார நடவடிக்கைகளுக்காக வீடு வீடாக செல்வதை உடனடியாக தடை செய்யுமாறு போலீசாருக்கு தேர்தல் ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளது. வெளிநாட்டு பறவைகள் வருகை. இடம்பெயரும் வெளிநாட்டு பறவை இனங்கள் இலங்கைக்கு வர தொடங்கியுள்ளதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். நிறைவேற்று அதிகாரம் முற்றாக ஒழிக்கப்படும் சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. அரசமைப்பை மதித்து அதன் சட்ட ஏற்பாடுகள் பாதிக்கப்படாத வகையில் மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஜனநாயக ரீதியான அரசாட்சி ஒன்றுக்கு தலைமைத்துவத்தை வழங்குவோம். எதேச்சதிகாரமான முன்னெடுக்கப்பட்ட நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை ரத்து செய்வோம்.
தங்க பிஸ்கெட்டுகளுடன் இந்திய வர்த்தகர்கள் கைது. சஜித்துக்கான ஆதரவு தமிழருக்கான துரோகம், அங்கேயும் தெரிவிப்பு. தமிழ் கட்சிகள் சஜித்துக்கு நிபந்தனையற்ற ஆதரவு வழங்குவது தமிழ் மக்களுக்கு இழைத்துள்ள துரோகம் அல்லவா? வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் வாக்குகளை சிதறடிக்கும் சூழ்ச்சிகளுக்கு தமிழ் மக்கள் அகப்படக்கூடாது என்று யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கேன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். அடிப்படை உரிமை மீறின் முறைப்பாடு அளிக்கலாம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. தமிழ் வேட்பாளர் ஆதரவில் உறுதி, ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. சுற்றுலாவிகள் அதிகரிப்பு. நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. குடும்பம் ஒன்றுக்கு 1 லட்சம் வருமானம், திலீப் தெரிவிப்பு. ஒரு குடும்பத்தின் குறைந்தபட்ச வருமானம் 1 லட்சம் ரூபாவாக இருக்கும் என்பதை உறுதிப்படுத்துவேன் என்று சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளர் திலீப் ஜெயவீர தெரிவித்துள்ளார். சஜித் அன்ரவின் திட்டங்கள் நடைமுறையற்றவை, பிரசன்ன தெரிவிப்பு. மறைத்து வைக்கப்பட்டுள்ள புடினின் 2 மகன்கள், புலனாய்வு இதழியல் தகவல் என்கிறதான ஒரு செய்தி. விளாடிமிர் புடினின் 2 மகன்களும் பல ஆண்டுகளாக மறைந்து வாழ்ந்து வருகின்றனர் என்று ரஷ்ய புலனாய்வு இதழியல் தளம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. புடின் தனது 2 மகன்களையும் பல ஆண்டுகளாக பொதுமக்களின் பார்வையில் இருந்து மறைத்து வைத்துள்ளார் என்றும் அவர்களின் இருப்பு பாதுகாக்கப்பட்ட அரசு ரகசியமாக கருதப்படுகின்றது என்றும் அந்த புலனாய்வு இதழியல் தளம் குறிப்பிட்டுள்ளது. அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, முன்னாள் ஒலிம்பிக் ஜிம்னாஸ்டிக் வீராங்கனையான அலினா புடினுக்கும் பிறந்த 2 ரகசிய மகன்கள் உள்ளனர். இவான் என்ற பெயரில் 9 வயதில் ஒரு மகனும் 5 வயதில் விளாடிமிர் ஜூனியருக்கும் ஆடம்பரமான தனிமைப்படுத்தப்பட்டுள்ள வாழ்க்கையில் வளர்க்கப்படுகின்றனர். அவர்கள் தங்கள் பெற்றோரை பின்னிரவு மட்டுமே பார்க்கின்றனர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. 20 ஆண்டுகளில் செவ்வாயில் நகரம், எலான் மஸ்க் தெரிவிப்பு. உக்ரைனின் தாக்குதலில் அழிந்த ரஷ்ய ட்ரோன்கள் என்கிறதான ஒரு செய்தி. யாகி புயலில் சிக்கியது சீனா. இஸ்ரேலின் தாக்குதலில் அமெரிக்க ஜோதி மரணம் என்கிறதான ஒரு செய்தி. மன்னர் சோழமண்டலத்தில் தொல்லியல் ஆய்வுகள். வீரர்களின் போர் சமநிலையில் முடிவு. மணிப்பூரில் மீளவும் வெடித்தது கலவரம், 5 பேர் உயிரிழப்பு. இந்தியாவின் மணிப்பூர் மாநிலத்தில் மீண்டும் வன்முறைகள் வெடித்துள்ளன. கடந்த சனிக்கிழமை வெடித்த வன்முறைகளினால் பொதுமகன் உட்பட 5 பேர் உயிரிழந்துள்ளனர். ரஷ்யா செல்லும் அஜித் தோவல் என்கிறதான ஒரு செய்தி. மாடி கட்டணம் இடிந்து 8 பேர் உயிரிழப்பு. 6வது பிரசவ செலவுக்கு 5வது குழந்தை விற்பனை, தந்தை உட்பட 5 கைது. பொது வேட்பாளர் பரப்புரையில் ஐரோப்பிய குழு கண்காணிப்பு என்கிறதான ஒரு செய்தி. தெல்லிப்பளை துர்காதேவியின் திருமஞ்சம் என்று. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். ரணிலுடன் தலதா. வெளிமடை நகரில் நடைபெற்ற ரணிலால் முடியும் என்ற வெற்றி பேரணியில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரல இணைந்து கொண்டுள்ளார் என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய பத்திரிகைகளில் பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.